ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னன்னே தெரியல, வீடியோ போடுறதுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. பரவாயில்ல, சாயப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்கணும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி உங்கள் கூட பேசிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். நிறையா விஷயங்கள் இந்த குறைஞ்ச நாட்களில் நடந்துருக்கு. பாரு, சாரி, ரொம்ப ரொம்ப சாரி, எல்லாத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எதுக்குன்னா எங்கள் ஊரில் வந்து முருகன் தமிழ் மாநாடு, முத்தமிழ் முருகன் தமிழ் மாநாடு நடந்துச்சு. அதுக்கெல்லாம் நான் உங்களை கூப்பிடவே இல்லை. பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேருந்து வந்தாங்க, லட்சக்கணக்கான பேர் வந்தாங்க. பிரம்மாண்டமான பிரம்மாண்டம், அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான அரங்குகள்லாம் அமைச்சு சுகிசிவம் வந்தார், பாரதி பாஸ்கர் வந்தாங்க, நித்யஸ்ரீ மகாதேவன் அவங்க பாட்டு பாடுறவங்க அவங்க வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சது இவங்கெல்லாம். அப்புறம் பெரிய பெரிய தலைவர்கள், முக்கியமான ஆளுங்க எல்லாருமே வந்தாங்க. தேசமங்கையர்க்கரசி அம்மா வந்தாங்க. இதெல்லாம் நிஜமாக எனக்கு தெரியவே இல்லை, முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா நிஜமாக வீட்டில் இருக்கிற நேரம் அங்கே போய் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கூட இது பண்ணிக்கலாம். தியான்னு ஒரு பாப்பா வந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து சூப்பராக நடந்துச்சு. இந்த பசங்களுக்கெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால கூப்பிடல. மருமக பொண்ணு வந்து அவங்க அம்மா அப்பா கூட அங்கே போயிட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் வந்து அங்கே போகிறவங்களுக்கெல்லாம் அன்னதானம்லாம் வழங்கியிருக்காங்க. செமையாக இருந்துச்சு. ஒரு கைலாய மலையவே கொண்டு வந்து காலேஜுக்குள்ளே நிப்பாட்டியிருக்காங்கன்னா பாருங்களேன். எனக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா போனேன்னா உங்களுக்கு நான் ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இதில் முன்னாடி வந்து இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி மேலே வந்து இந்த நம்ம திருவிளையாடலில் பார்த்துருப்போம்ல, சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் கைலாய மலையில் உட்காந்துருக்க மாதிரி அந்த மாதிரி. அப்புறம் கொஞ்சம் கீழே பார்த்திங்கன்னா அறுபடை முருகன் 6 கையோடு உட்காந்துருப்பார்ல, அந்த முருகன் 6 முகத்தோட அந்த முருகன் இருப்பாங்க. அப்புறம் உள்ளே வந்து ஒரு எக்ஸிபிஷன், அங்கே போனீங்கன்னா அறுபடை வீட்டில் இருக்கிற முருகனை அங்கே வச்சுருந்தாங்க. அழகு அழகு ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகு. அருணகிரிநாதர், நாகாத்தம்மன், விநாயகர், அப்புறம் வேலு, இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இந்த அறுபடை வீடு முருகனோடு சேர்த்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் 3D ஷோலாம் இருந்திருக்கு போல இருக்குது. அதெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. சரியான கூட்டம். பாப்பாவை வேறு தூக்கிட்டு போனதுனால சரியாக பார்க்க முடியல. தம்பி தான் அப்படியே சின்னவன் தான் வந்து அப்படியே கூட்டிகிட்டு போனான். செருப்பை ஒரு பக்கம் விட்டுட்டு போனால் எடுக்கிறதுக்குள்ளே செம கஷ்டம். க்யூவாக பெருசாக இருக்குது. மக்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ பிரம்மாண்டம் தான் சொல்லணும். நம்ம ஊரில் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம போய் பார்க்காம இருந்தால் நல்லா இருக்காதேன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் கூட நிறையா பேர் வந்து பார்த்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரான நிகழ்வாக இது அமைஞ்சுது. ஆச்சரியமாக இருந்துச்சு.
இதுக்கெல்லாம் பல கோடி செலவாயிருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனைன்னு தெரியல, 15 கோடிக்கு மேலேன்னு சொன்னாங்க, இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ தூரம் வேலைப்பாடுகள், அத்தனை வேலைப்பாடு, ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது. இப்போ போனோம்னா வந்து இன்னி ஒரு 3 நாளோ 2 நாளோ தான் இருக்கும். இப்போ போனோம்னா பக்கத்தில் நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிற ஒரு சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி வந்தது. இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நம்மளை கடந்து போயிட்டே தான் இருக்குது. ஆனால் நாம் மட்டும் நம்ம பிரச்சனையை நினச்சிக்கிட்டே தான் இருக்கோம். தான் நம்ம ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நம்மளால் போகவே முடியல, என்ன செய்யலாம்? நான் என்ன சொல்கிறேன்னா, எது எப்படி கிடந்தாலும் நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கும். நாம் நம்ம ஒரு இயல்பான நிலையில் இருந்துக்கிட்டு நம்ம எல்லாவற்றையும் கடந்துட்டு போகணும். நம்ம சோகமே உருவாக இங்கே வரலை, துக்கங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அந்த இடையில இடையில நம்மளை நோக்கி ஒரு சில சந்தோஷங்களையும் கொடுக்குறாரு பாருங்க, அதை மனசார அனுபவிங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா அந்த சந்தோஷங்களை நம்ம இழந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் தெம்பில்லாமல் போயிடுவோம். ஒவ்வொரு நாளையும் கடக்கிறதுக்கு மனசில் ஒரு வைராகியம் இருக்காது, தெம்பு இருக்காது, எதுவுமே இருக்காது. இந்த தெம்பு இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் நிலக்குழஞ்சு போய் நம்ம நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாகும். எந்த விஷயத்தையும் தைரியமாக ஹேண்டில் பண்ணணும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், வாடா நம்ம அப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்மளுக்கு என்னடா வரப்போகுது, அவரை மீறி தாண்டா நம்மளுக்கு எல்லாம் வரும் அப்படின்னு மனசில் ஆழமாக பதிய வைங்க. கண்டிப்பாக அவரை மீறி தான் உங்களை வரும். எங்கள் மாமா சொன்ன மாதிரி உன்னைய எந்த விஷயமும் தாக்காது, நான் இருக்கிற வரைக்கும் எல்லாம் என்கிட்ட வந்துட்டு தான் என்னை தாண்டி வரும்னு சொல்வார். அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அப்பா, அவரோட அனுமதி இல்லாமல் நான் எது சாப்பிட்றதுனாலும் சரி, தூங்குறதுனாலும் சரி, பிள்ளைங்களோட விளாட்றதுனாலும் சரி, என்னை நோக்கி வர்ற நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாமே அவர் அனுமதியோடு தான் வருது. இது இன்றைக்கி பேசணுன்னா எத்தனை வேலை கடந்தாலும் சரி நீ முதல்ல பேசுன்ற மாதிரி மனசு உறுத்திட்டே இருந்துச்சு. இந்த உறுத்துதல் செய்கிறது கூட அவரு தான் நினைக்கிறேன். இப்படி எல்லா விஷயங்கள்லையும் என்ன அவர் முன்வழி நடத்துகிறாரு. நான் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை பண்ணும்போது என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் காட்டுகிற வழியில் என்னை வழி நடத்த செய்யுங்கள் சாயப்பான்னு தான் சொல்வேன். ஏன்னா வந்து என்னை மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்தையும். ஏன்னா இங்கே போனால் குத்தும், இங்கே போனால் அடிபடும், இங்கே போகாத அங்கே போ, அங்கே தான் உனக்கு அழகான வாழ்க்கை இருக்குது அப்படின்ற மாதிரி, சூப்பரான தண்ணி இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்வார். உனக்கு தேவையானதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி வழிகாட்டும் போது நம்மளுக்கு அந்த பாதையில் போகிறதுக்கு என்ன வழி இருக்குது, ஒரு வலிக்கவும் செய்யாது. வலி இருந்தாலும் வலியை தாண்டிட்டு வலியை தேடி போகணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். சரிங்களா? சரி, இப்படி ஒரு அழகான உன்னதமான உயர்வான இந்த விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்ச இப்போது நம்மளுக்கு சில விஷயங்களையும் அவர் சொல்ல வந்திருக்காரு. நம்ம என்றைக்குமே நல்லபடியாக தாங்க இருக்கணும். மனசை ஆக்டிவாக வச்சுக்கணும். டீஆக்டிவ் பண்ணுறதுக்கு விடக்கூடாது. நம்மளை ஒருத்தவங்களை அடிமைப்படுத்துகிற மாதிரி பேசினாவோ அடிபணிஞ்சு போகவோ கூடாது. எல்லாரும் சொல்கிற நல்ல விஷயங்களை கேட்டுக்க தான் வேணும். ஆனால் அவங்களுக்கு நம்ம அடிமையாக இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம என்றைக்கும் ஆக்டிவாக நடந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுங்க. சரிங்க, ஒரு விஷயம் இன்றைக்கி ஒரு கதையோடு முடிப்போங்களா? ஒருத்தங்களுக்கு வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தை பத்தாதுன்னு ஒரு ஆம்பளை பையன் வேணும் அப்படின்னு வேண்டி போய் கேட்குறாங்க. கேட்கும்போது பண்டரிபுரத்தில் வந்து காஞ்சி பெரியவர் இருக்கார். அவர்கிட்ட போய் கேட்டால் கண்டிப்பாக குழந்தை பிறந்துடும் அப்படின்ட்டு போகிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பெண் குழந்தை இருக்குது, ஒரு ஆண் குழந்தை வேணும்போது அவர் சொல்கிறாரு, உனக்கு கண்டிப்பாக வேணுமான்றாரு. அவங்களும் ஆமான்றாங்க. சரி, நான் வந்து ஆண் குழந்தை உங்களுக்கு பிறக்கும், ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறீங்க, நீங்கள் ஆண் குழந்தை பிறந்தா சந்திரமௌலின்னு பேர் வைக்கிறியா அப்படின்றாங்க. வைக்கிறேன் அப்படிம்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ பிரசாதம் கொடுக்க இவங்களும் சாப்பிட ஊருக்கு போயிடுறாங்க. போனோடனே இந்த மாதிரி அந்த அம்மா வந்து கன்சீவ் ஆகி குழந்த பிறந்தது. குழந்த பிறந்தோடனே அவர் என்ன சொல்கிறாரு, நீ இதை சாப்பிட்டுட்டு, அவர் ஏதோ பிரசாதம் கொடுக்குறாரு, சாப்பிட்டுட்டு நீ பண்டரிநாதனை போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு அவங்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிட்டு போ அப்படின்றாரு. அதே மாதிரி அவங்க போய் இவங்ககிட்ட சாப்பிட்டுட்டு அங்கே போய் பண்டரிநாதனை தரிசனம் பண்ணிவிட்டு வேண்டிக்கிட்டு வர்றாங்க. வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து குழந்த பிறந்துடுது, பேர் வச்சிடுறாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க. மறுபடியும் அவங்க தேடி போகும்போது அவர் என்ன சொல்கிறாரு, இந்த குழந்தை பேர் சந்திரமௌலி தானே அப்படின்றாங்க. ஆமாம் ஐயா, ஆனால் ஒரு விஷயம் நடந்துருச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, ஆம்பளை பையன் பிறந்துருச்சு, ஆனால் வந்து அந்த குழந்தைக்கு வந்து இங்கே பாருங்க அப்படின்றாங்க. இந்த தலப்பாக்கட்டை கழட்டிட்டு அங்கிட்டு பார்க்குறாங்க. கீழே முன் நெத்தியிலிருந்து பின்னாடி கழுத்து வரைக்கும் ஒரு பள்ளமாக இருக்குது. இது என்னன்னே தெரிலங்கய்யா, ஒரு பள்ளமாக இருக்குது, இதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்றாங்க. அப்போ வந்து சாயப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, இது சரியாகி போயிடும், இந்த குழந்தை இங்கே படுக்கவை அப்படின்றாரு. படுக்க வைக்கிறாங்க. அப்போ வந்து இந்த கனிஞ்ச 3 பழங்களை, வாழைப்பழங்களை வெரைட்டி வைஸாக கொடுத்து இது இந்த குழந்தைக்கு சாப்பிட கொடுன்றாங்க. ஏங்க நான் என்ன சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் என்ன சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்றம்போது அவர் சொல்கிறார், முதல்ல நான் சொன்னதை கேளு, இதை நல்லா கரைச்சி அந்த குழந்தைக்கு கூழ் மாதிரி ஆக்கி ஊட்டி விடு அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த குழந்தை வந்து ஒரு 4 நாள் இங்கே இருக்கட்டும், நீ வந்து பண்டரிநாதரை சேவிச்சுட்டு போய் குழந்தை பிறந்ததுனால அந்த பண்டரிநாதன் மாதிரியே இந்த முன் கழுத்துலேருந்து முன் நெத்தியிலேருந்து பின் கழுத்து வரைக்கும் ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது, அவருக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா வந்து வடநாடு சைட்லாம் வந்து அந்த தலப்பாகை திறந்து திறந்து காமிச்சு வணக்கம் சொல்லுவாங்களாமா யார் வந்தாலும். அது மாதிரி பாண்டுரங்கன் வந்து வடநாடு சைடு பழக்கத்தில் தலப்பாகை திறந்து திறந்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் தொட்டு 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 பார்த்ததுனால தான் அவருக்கு வந்து அந்த இடம் பள்ளமாகி போயிடுச்சுன்னு இன்றைய வழக்கில் இருக்குது. ஆமாம், உண்மைதான். நம்ம மனுஷங்களுக்கு நேராதது எல்லாமே மனுஷங்களை மதிக்கிற அந்த கடவுள் அந்த மனுஷங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. ஆனால் மனுஷங்க அதை நம்ப மாட்டாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக எனக்கு நடக்காது, எனக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் அந்த குழந்தை வந்து அந்த மாதிரி பார்த்தங்கட்டி தான் அந்த பண்டரிநாதனுக்கே அப்படி இருக்கும்போது உனக்கும் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி இருக்கும்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, அவர் வந்து காஞ்சிபுரத்துக்கு போனதுக்கப்புறம் தான் இவங்க அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அங்கே பார்க்க போயிருக்காங்க. அப்போ என்ன ஆகுது, அவர் முன்னாடி படுக்க வைன்னு சொல்லிட்டு அந்த 3 பழத்தை கொடுத்தாரா, அது சாப்பிட்டு முடிச்சுட்டு 4 நாள் கழிச்சுட்டு இவங்க கிளம்பலான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்து போடுறாங்க. அந்த பள்ளமாக இருந்த அந்த திட்டெல்லாம் வந்து தடிமனாகி செட்டாகி மேலே அப்படியே நார்மலாகிடுச்சு நம்மளுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி உன்னதமான விஷயங்களை நிகழ்த்தக்கூடியவர் அந்த பண்டரிபுர பாண்டுரங்கன். அவரையும் நாம் கையால் மனசால் நினச்சி நல்லபடியானது ஒரு வாழ்க்கையை நாம் எல்லாரும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம். ஷீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்ட சாயி எங்கள் விட்ட சீரடியே பண்டரிபுரம். சாய்நாதர் தான் பண்டரிநாதர், பண்டரிநாதர் தான் சாய்நாதர். ஜெய் சாய்ராம்.